ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கான இழப்பீடாக மொத்தம் 311 மில்லியன் ரூபாயை இழப்பீடு அலுவலகம் பெற்றுள்ளது. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையின் போதே சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் உச்சநீதிமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுக்கள் இன்று காலை விசாரணைக்கு வந்தது. இந்த மனுக்கள் நீதியரசர்களான முத்து பெர்னாண்டோ, எஸ் துரைராஜா மற்றும் AHMD Nawaz ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீடுகள் வழங்கப்பட்ட விதம் தொடர்பான அறிக்கையை அடுத்த நீதிமன்ற திகதியில் சமர்ப்பிக்குமாறு மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து மனுக்கள் மீதான விசாரணை அடுத்த ஆண்டு பிப்ரவரி 27ஆம் தேதியன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டது.